அடுத்து வந்து இப்போ முஸ்லீம் அப்படின்னு இஸ்லாம் அப்படின்னு மட்டும் சொல்றீங்க, இதுல தர்காங்கிற ஒரு விஷயம் எப்படி வந்துச்சு? அங்க அப்புறம் இதெல்லாம் சொல்றீங்க, மாந்திரிகம் கிடையாது, பேய் பிசாசெல்லாம் கிடையாதுங்கிறீங்க, அங்க போனா பேய் ஓட்டுறாங்க, அதெல்லாம் பண்றாங்க. அப்படிங்கிறப்போ ஏன் அவங்களுக்குள்ளேயே இவ்வளவு ஒரு போராட்டமா இருக்கப்போ இது எப்படி உண்மையான ஒரு கடவுள்னு நம்ம எப்படி நம்புறதுன்னு டக்குன்னு நமக்குள்ளேயே ஒரு quran ஐ ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்றப்ப இந்த ஒரு கேள்வியெல்லாம் வருது.
இதே மாதிரி எங்க ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன, நான் வந்து இந்த நாகூர் ஆண்டவர் தர்காவுக்கு போனேன், அந்த சமாதியில போய் ஒரு பத்தியை கொளுத்தி வச்சேன், உடனே நான் நினைச்சது நடந்துருச்சு. எப்படின்னு பாருங்க, இறைவன் நாடியது நடந்தது. சமாதிக்கு பவர் இருக்கா?
இல்லை, முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது ஒரு தெளிவு இல்லாமல் தான் இருந்தேன் நான். ஒரே கடவுள் சொல்கிறோம், அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னா யார் அது அப்படின்லாம் கேட்டுக்கலாம் இருந்திருக்காங்க. அல்லாஹ்னு இறைவனை தான் நம்ம சொல்கிறோம், அவருன்னு தனிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ இது போல் நிகழ்ச்சியை நான் கண்டதன் மூலமாக வந்து எல்லாருக்கும் தெளிவுள்ள கருத்தை நான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன். அல்லாஹ் என்பது இறைவன், இறைவன் பெயரால் இந்த பூமிக்கு வந்து நிறைய இறை தூதர் வந்திருக்காங்க. அதில் வந்து கடைசி இறை தூதர் வந்து நபிகள் நாயகன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நபிகள் நாயகத்தின் மூலம் பல உண்மை செய்திகளை வந்து சொல்ல, எந்த இறை தூதராலும் நான் உண்மை செய்திகளை சொல்லப்பட்டது வந்து அளிக்கப்பட்டிருக்குது. கடைசியாக சொல்லப்பட்ட அந்த இறை செய்தி வந்து நமக்கு தெளிவாக கிடைச்சிருக்குது. அது இஸ்லாம் தான் என்பது ஏற்புடையதாக இருக்குது. இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து இப்போ வந்து பொதுவாக பார்த்துக்கிட்டோம்னா இப்போ முஸ்லீம் அதிகமான உள்ள பண்டாரவடை ஏரியா அந்த ஏரியா இருக்குது. இல்லாத வந்து இப்போ நிறைய ஒவ்வொரு பகுதியில் வந்து கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து இது போல் நம்ம நிகழ்ச்சிகள் நடத்தோம்னா இன்னும் தெரியாதவங்க நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுன்னத் ஜமாத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்து மதம் தான் என்னால் அதை நிரூபிக்கவும் முடியுது. அது சுன்னத் ஜமாத் என்பது இந்து மதத்துக்கு ஒப்பானது தான் சொல்ல முடியுது. இந்து மதத்தில் வந்து நம்ம அதில் அடிபட்டு தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் இப்போ அதில் இருக்கும்போது மறுபடியும் நான் சுன்னத் ஜமாத்து போனதுனா ரெண்டுத்தையும் வந்து என்னால் பிரித்து பார்க்க முடியல. அப்போ அதில் வந்து தௌஹீத் ஜமாத்தை பார்க்கும் பொழுது இதுதான் எனக்கான வழி அப்படிங்கிறத நான் தெளிவாக நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட பேர் சரத்குமார். நான் பக்கத்தில் உள்ள கிராமம் ஒன்பத்தி வெளிலேருந்து வரேன்.